அது எப்படி சொல்கிறது, எனக்கு எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. அவர் இறந்த அன்னையிலேருந்து
நல்ல ஒரு மனுஷன், human being, so good heart.
உள்ள உள்ள போய் உட்காருக்க ஓரமா.
Captain பத்தி ஒரு சில வார்த்தைகள். அவரோட பணிபுரிஞ்ச அனுபவம் எப்பயாவது இருந்திருக்கா அந்த மாதிரி எல்லாமே?
இல்லை, இன்னும் நான் பார்த்ததே இல்லை. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் பார்க்கணும், நான்
இது பண்ணுன்ற ஒரு விஷயம் வந்து இவர் வந்து பார்க்கணுங்கிறது மட்டும்தான். அது எப்படி சொல்றது, எனக்கு எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. அவர் இறந்த அன்னையிலேருந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கேன். இப்படி ஒரு நல்ல மனுஷனை நம்ம இழந்துட்டோமே, இப்படி ஒரு நல்ல தலைவனை நம்ம இழந்துட்டோமே. இறந்ததுக்கப்புறம் இத்தனை பேர் கூடி ஒரு பிரயோஜனமும் இல்லை. உயிரோடு இருக்கிற அவரை வந்து நம்ம நாடே சேர்ந்து அவருக்காக கண்ணீர் வடிக்குது. ஏன்னா அவர் ஒரு நல்ல தலைவன், நல்ல மனிதர்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த அவரோட டெத்தப்ப நான் ஊர்ல இருந்தேன். அதனால நான் சென்னைக்கு வந்த உடனே நான் வந்து பண்ண இந்த முத் புத்தாண்டுல நான் பண்ற மொதல் விஷயம் அவர் வந்து பார்க்கணுங்கிறது மட்டும்தான். ஸோ இப்படி ஒரு நல்ல மனிதர் கூட என்னால் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. பட் அவரோட படத்தெல்லாம் பார்த்து தான் பயங்கர இன்ஸ்பிரேஷனாக போலீஸ் கேரக்டர் அவரை தவிர வேற யாரும் அந்த சேதுபதி ஐபிஎஸ்ஓ இல்லை மற்ற அந்த சத்திரியன் படமோ அதெல்லாம் இன்னமும் என் கண்ணில் வந்து பயங்கரமாக நிற்குது. அந்த கேப்டன் பிரபா பிரபாகரனோ அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து வளர்ந்து வந்தவ தான் நான். இன்னைக்கு ஒரு நடிகையா அவர் பக்கத்துல என்னால் நிற்க முடியலையேங்கிற ஆதங்கம் இன்னமும் எனக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும்னு நினைச்ச ஒரு மனுஷன் இன்னைக்கு இல்லை. அது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. என்னோட குடும்பத்தில் ஒருத்தராக தான் என்னால் அவரை பார்க்க முடியுதே தவிர அவர் நடிகர் அப்படியெல்லாம் இல்லை. இத்தனை ஜனங்கள்லாம் வந்து அவர் குடும்பத்தில் ஒருத்தராக நினைக்கிறதுனால தான் இன்றைக்கும் நம்ம வந்து வந்து பார்க்குறோம், வந்து வழிபடுறோம். ஸோ ரொம்ப பெயின்ஃபுல். எனக்கு வார்த்தைகள் இல்லை. இழந்துட்டோம், அவ்வளோதான். அட்லீஸ்ட் இதுக்கு மேலேயாவது வந்து நல்ல மனிதர் யாருங்கிறது உணர்ந்து செயல்பட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு இழப்பு நம்மளுக்கு இப்படி ஒன்று வேண்டாம். இதெல்லாம் எத்தனை எத்தனை இது பண்ணாலும் ஈடே ஆகாத ஒரு விஷயம் இது. எனக்கு பேச தெரியலங்க, ஏன்னா it's more painful for me. ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கேன். சரி, அழுவக்கூடாது, எதுவும் சொல்லிடக்கூடாது, எதுவும் வார்த்தைகள் தப்பாயிடக்கூடாதுன்னு. Because ஒவ்வொரு எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ண நம்மளுக்கு அது கோவமா வெளிப்படுது.
அழுது என்ன பிரயோஜனம்னு ஒரு பக்கம் இருக்கு. பட் நம்மளோட வலியும் நம்மளோட வேதனையும் எப்படி தான் நம்ம தெரிவிக்கிறதுன்றதும் எனக்கு தெரியல. ஸோ என்ன சொல்றது, நீங்க நம்ப மாட்டீங்க, டூ டேஸ் நான் தூங்கவே கிடையாது. வெரி பெயின்ஃபுல், ரொம்ப பெயின்ஃபுல். நான் வந்து அதை தான் சொல்றேனே, கோவிலுக்கு போகலை, எங்கேயும் போகலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் பார்க்கணும்னு நினச்சி வந்த ஒரு மனுஷன் அவர் மட்டும்தான். ஸோ ஸ்டில் டெத்து வரைக்கும் எனக்கு அவர் எனக்கு அவர் குலதெய்வமா இங்கே இருப்பார். இது ஒ- ஒருத்தர் இழந்துட்டோம்னா தான் தெரியுது அவரை நம்மளுக்கு எவ்வளோ பிடிக்குது அப்படிங்கிறது. அஹ் எனக்கு இப்போதான் தெரியுது அவளை நான் எவ்வளோ லவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. அவரோட சாங்ஸை பார்க்க பார்க்க எனக்கு மனசு வலிக்குது. அவர் ஸோ அவரோட ஃபிலிம்ஸை பார்க்க பார்க்க, போஸ்டரை பார்க்க பார்க்க ஐயோ விட்டுட்டோமே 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 அப்படின்னு. அஹ் தமிழ்நாட்டுக்கே பெரிய பேரிழப்புங்க இது. ஸோ இதுக்கு மேலேயாவது நம்ம வந்து பார்த்து செயல்படணும்னு நான் விருப்பப்படுறேன். இன்னொரு இழப்பு இந்த மாதிரி தவிர்க்காம நல்ல விதமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அட்லீஸ்ட் அவரோட எண்ணத்துல நான் இருக்கேன், நானும் அந்த மீடியாக்குள்ள இருக்கேன்றதுல பெருமைப்படுறேன். Thank you.
அந்த சங்க நடிகர் சங்கத்திலேருந்து சரியா வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா? அதை பத்தி
இல்லை சார், எனக்கு அது தெரியல. சீரியஸாக எனக்கு அது தெரியல. தெரிஞ்சிருந்தா நான் பேசுறதுக்கு யோசிக்கவே மாட்டேன். நம்மளுக்கு தெரியாத விஷயத்தில் நம்ம பேசக்கூடாது. கிளியராக தெரிஞ்சா நான் கண்டிப்பாக இதை பற்றி பேசுவேன்.
சங்கம் வந்து சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு
இல்லை சார், அது உண்மையாலுமே எனக்கு அது அதை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. நான் பத்து நாள் ஊரில் இல்லை, நான் இன்னைக்கு தான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் நான் வந்து பண்ண மொதல் விஷயம் இதுதான்.
இன்னொரு கான்ட்ரவர்சியும் போயிட்டு இருக்கு மேடம். வடிவேல் சார் வரலன்ற ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு.
உண்மையாலுமே வர் வரலங்கிறத நானும் யூடியூப்பு இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் மூலியமாக தான் நானும் கேள்விப்பட்டேன். பட் ஏன் வராமல் இருக்காருன்னு எனக்கு தெரியல. வந்திருந்திருக்கலாம். என்ன இருந்தாலும் நிறைய ஒன்று ரெண்டு மக்கள் இல்லை, எத்தனையோ பேருக்காக குரல் கொடுத்தவர், எத்தனையோ பேருக்காக வந்து வளர்த்து விட்டு வேடிக்கை பார்த்தவர், எத்தனையோ பேர் வயிறார சாப்பிடணும்னு நினச்சி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் நல்லது பண்ணணும்னு நினச்சி வந்தவர். ஸோ அவரோட இதுக்கு நான் ஒரு ஆஸ் அ தனி ஆக்டராக ஒரு மூணாவது மனுஷி தான் நான் வந்து வந்திருக்கேன். அவர் ஏன் வரலங்கிறது எனக்கு நிஜமாக தெரியல. அது ம், தெரியல, அவர் தான் பதில் சொல்லணும் அதுக்கு. Thank you sir.
Ma'am, உங்க உங்க name ma'am?
N name Anitha Stephen. Actually நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஆங்கிலோ இண்டியனா நீங்க?
நோ நோ இல்லை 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 நாங்கள் பெங்களூர் ஆக்சுவலி, கர்நாடகா எங்கள் நேட்டிவ்.
ஓ ஓ நீங்க வந்து கன்னடம்?
ஓகே.
கன்னடம் தாய்மொழி பா
ஆ, நாங்கள் கன்னடா கன்னடா. ஸோ கூர்க் நாங்கள் இப்போது. ஆமாம், ஓகே, எஸ், கொடகு.
கூர்கா கொடகு. ஆ பா ஆ உங்களுக்கு தமிழ் நல்லா தெரியுமா?
ஸோ ஆ, தமிழ் நல்லா தெரியும்.
இப்போ இருக்கிறது கோவையில்.
நாங்கள் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கோம். அனீஸ் பியூட்டி, நாங்கள் இங்கே ஒரு டென் டுவெல் இயர்ஸ் ஆச்சு.
எத்தனை வருஷமா அங்கே இருக்கீங்க? ஓ ஓ
So Anees beauty and skin care run பண்ணிட்டு இருக்கேன் சார் நான்.
ஆ Okay okay.
Okay,
ஏ இப்போ கேப்டனை பிடிக்குமா ரொம்ப?
ரொம்ப பிடிக்கும், வெரி வெரி மச். ஸோ அவங்கள பார்க்கறதுக்காகவே இன்னைக்கு நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
எத்தனை பேர் வந்தீங்க? ஃபேமிலியோட வந்தீங்களா?
நாங்கள் ஆ பத்து பேர் வந்திருக்கோம்.
அப்பா,
ஆக்சுவலி நாளைக்கு ஒரு இவெண்ட் இருக்குது. நாங்கள் இது பார்த்துட்டு இதுக்காகவே அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து.
thank you. வேற ஏதாவது அவரை பற்றி அவருக்கு பிடிச்ச படங்கள் என்ன? அவரோட படங்கள்
இல்லை, மூவிஸ்ன்னு சொல்கிறத விட நல்ல ஒரு மனுஷன், human being, so good.
அதனால தான் வந்தீங்க.
Yes, captain, always captain.
வேற என்ன?
Okay, thank you.